ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். காலிங் பெல் சத்தம் கேட்டது. வாசலில் யார் வந்திருக்காங்க என்று பார்மா சர்மி என்றாள் அத்தை சகிலா. சரிங்க அத்தை என்றாள் ஷர்மி. கதவை திறந்தாள். யார் நீங்க கேட்டாள் ஷர்மி. நான் டாக்டர் ரகுநாத் என்றார் வந்தவர். நாங்க எந்த டாக்டரையும் கூப்பிடலையே சார் என்றாள் ஷர்மி. யூ ஆர் கரெக்ட், நானாகத்தான் வந்திருக்கேன் என்றார் வந்தவர். எதுக்கு சார் தேவையில்லாம வரீங்க கேட்டாள் ஷர்மி. என்னை கொஞ்சம் பேச விடுங்கம்மா என்றார் ரகு. நான் சரவணன் சாரை பார்க்க வந்திருக்கேன்மா என்றார் வந்தவர் ரகு. என்னம்மா சர்மி, இவ்வளோ நேரம் நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேம்மா கேட்டுக்கொண்டே வந்தாள் சர்மியின் அத்தை சகிலா. யாருப்பா நீ கேட்டாள் சகிலா. மா, நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா கேட்டாள் ரகு. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குப்பா, ஆனா நீங்க யாருன்னு தெரியலையேப்பா என்றாள் சகிலா. அம்மா, நான் சரவணன் சாரிடம் டியூசன் படித்த மாணவன் ரகுநாத் என்றார் வந்தவர். ஓ ரகுவா, நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்கப்பா, அதான் எனக்கு அடையாளமே தெரியலையேப்பா என்றாள் சகிலா. சரி சரி, உள்ளே வாங்கப்பா, வந்து உட்காருங்கப்பா. சரவணன் சார் குளிச்சிட்டு இருக்கார், இப்ப வந்துடுவார்ப்பா. காஃபி டீ நீங்க என்ன குடிக்கிறீங்க தம்பி கேட்டாள் சகிலா. பரவாயில்லைம்மா, எதுவும் வேண்டாம்மா என்றார் ரகு. ரகு, நீங்க காஃபி தானே விரும்பி குடிப்பீங்க, அதனாலே உங்களுக்கு காஃபி போட்டு தரேன்ப்பா என்றாள் சகிலா. நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்கம்மா என்றார் ரகு. சிறிது நேரத்தில் சரவணன் சார் வந்தார். அடடே பாப்பா ரகு, ஏது இவ்வளவு தூரம்? ஏதோ டாக்டர் வந்து இருக்கார்னு மருமகள் ஷர்மி சொன்னாப்பா, அது நீங்க தானா கேட்டார் சரவணன். ஆமாங்க சார், நீங்க சொல்லி கொடுத்த சயின்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சார். காப்பி குடிங்க தம்பி என்று தந்தாள் சகிலா. தேங்க்ஸ்மா என்றார் ரகு. அப்புறம் சார், நம்ம வீட்டில் சுமார் பத்து வயசு பையன் யாரும் இருக்காங்களா சார்? கேட்டார் ரகு. ஆமாம்ப்பா, என் பேரன் ஆனந்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்பா. ஏன், என்ன விஷயம்பா? கேட்டார் சரவணன். ரெண்டு நாளைக்கு முன்னே அந்த பையன் சைக்கிள்லே ஸ்கூல் போய்க் கொண்டிருந்தான். அப்ப சாலை ஓரத்தில் மயங்கி விழப்போன பாட்டியை பார்த்து உடனே சைக்கிளில் இருந்து இறங்கி பாட்டிக்கு முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கம் தெளிவித்தான். குடிக்க தண்ணீர் கொடுத்தான். பிறகு தன் லஞ்ச் பாக்ஸ் உணவு பாட்டிக்கு சாப்பிட கொடுத்தான். அதன் பின்னே ஒரு ஆட்டோ பிடித்து பாட்டியை பத்திரமாக அவங்க வீட்டில் இறக்கிவிட இறக்கிவிட சொல்லிட்டுத்தான் அவன் ஸ்கூல் போனான். அந்த பாட்டி வேற யாரும் இல்லை சார், எங்க அம்மா தான் சார் என்றார் ரகு. அதான் ரெண்டு நாளாக அக்கம் பக்கம் விசாரித்ததில் அந்த பையன் சரவணன் சாரின் பேரன் பாலா என்று சொன்னாங்க சார் என்றார் ரகு. நான் வரேன்மா, பாய் தாத்தா என்று ஸ்கூலுக்கு கிளம்பினான் பாலா. டேய் தம்பி என்று ரகு கூப்பிட, Uncle, I am already late, bye தாத்தா, பை அங்கிள் என்று சைக்கிளில் ஏறிவிட்டான் பாலா. சார், உங்க பேரன் ஸ்கூல்ல இருந்து எப்ப திரும்பி வருவான் சார்? கேட்டார் ரகு. பாலாவா? மாலை நாலரை மணிக்கு வந்துடுவான் ரகு என்றார் சரவணன். ஓகே சார், நான் அப்போ ஈவினிங் வரேன் சார் என்று சொல்லி சென்றார் ரகு. மாலை வீட்டுக்கு வந்தான் பாலா. யாருமா அது? நம்ம தாத்தா கிட்டே காலையிலே பேசிக்கிட்டு இருந்தார், என்னை வேற கூப்பிட்டார் கேட்டான் பாலா. அவர் பேர் ரகு, டாக்டர், உன் தாத்தாவிடம் டியூஷன் படித்தவர் என்றாள் அம்மா ஷர்மி. அவர் எதுக்கும்மா நான் ஸ்கூல் போகும்போது என்னை கூப்பிட்டா கேட்டான் பாலா. டேய் தம்பி பாலா, நீ வீட்டுக்கு வந்துட்டியா? வெரி குட், வாங்கம்மா மெதுவா வாங்க என்றார் ரகு. தன் அம்மாவை அழைத்து வந்தார் ரகு. வாங்க வாங்க பாட்டி வாங்க அழைத்தான் பாலா. நடந்ததை சொன்னார் ரகு. ஓஹோ, அப்படியா விஷயம்?
என்று கேட்டுக்கொண்டே வந்தார் சரவணன் சாரின் மகன் சங்கர். இந்தப்பா பாலா, இந்த பாட்டியோட பரிசு என்று பாலாவுக்கு ஜஸ்ட் கேக்ஸ் ஸ்நாக்ஸ் தந்தார் பாட்டி. பாரு பாட்டி பாரு, இன்று தேசிய கல்வி தினம். அதற்காகத்தான் இரண்டு நாட்களாக தேடி சரவணன் சார் வீட்டை கண்டுபிடித்தேன். கல்வி கற்பது தவம், கல்வி கற்பிப்பது வரம். அந்த வரம் தந்த என் குருநாதருக்கும் அவர் துணைவியாருக்கும் என் ப என்னுடைய குருதட்சணை என்றார் ரகு. வாங்க சார், வாங்கம்மா என்று அவர்களுக்கு தாம்பூலத்தட்டில் ஜஸ் வைத்து தந்தார் ரகு. எதுக்குப்பா இதெல்லாம் என்றனர் சரவணன் சாரும் அவர் துணைவி சகிலாவும். வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்கப்பா என்றார் மகன் சங்கர். அன்று நீங்க சொல்லித்தந்த பாடம்தான் இன்று என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது சார். அதான் ஏதோ என்னால் முடிந்த சிறிய குருதட்சணை என்றார் ரகு. சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம் என்றாள் மருமகள் சகிலா. அப்போ பள்ளி செல்லும் அவசரத்திலும் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றதும் உடனே ஓடி வந்து உதவும் குணம் உன் தாத்தாவிடமிருந்து அப்படியே உனக்கு வந்திருக்கு பாலா என்றார் ரகு. எங்க அம்மாவை காப்பாற்றியது யார் என்று உன்னை விசாரிக்கும் போதுதான் தற்செயலாக சரவணன் சார்தான் உன் தாத்தா என்ற விவரம் எனக்கு தெரிந்தது என்றார் Raghu. Very good Bala, thank you very much Bala என்றார் ரகு. அப்படின்னா எங்க எல்லாருக்கும் நீங்க ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் செய்வீங்களா அங்கிள் கேட்டான் பாலா. உனக்கு இல்லாததா பாலா என்றார் ரகு. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.